சிவகங்கையில் வானவில் மன்ற மாவட்ட அளவிலான போட்டிகள். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள 12 ஒன்றியங்களிலும் வானவில் மன்ற போட்டிகள் நடைபெற்று முதல் 3 இடத்தை பெற்ற 36 பள்ளிகளின் 108 மாணவ மாணவிகள் அறிவியல் ஆய்வுக் கட்டுரைகள் சமர்ப்பிக்கும் போட்டியில் பங்கேற்றனர். மாவட்ட அளவிலான வானவில் மன்ற அறிவியல் ஆய்வுக் கட்டுரைகள் சமர்ப்பிக்கும் போட்டியானது மருதுபாண்டியர் நகர் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் உள்ள ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறை கூட்டரங்கில் சிவகங்கை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பாலுமுத்து தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட உதவி திட்ட அலுவலர் பீட்டர் லெமாயு முன்னிலை வகித்தார். வானவில் மன்ற மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சகாய பிரிட்டோ வரவேற்றார். அப்சா கல்லூரியின் மேனாள் துணை முதல்வர் முனைவர் கோபிநாத், காளையார்கோவில் மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் முதுநிலை விரிவுரையாளர் முனைவர் சேவர்கொடியோன், சேவுகன் அண்ணாமலை கல்லூரியின் கணித துறைத் தலைவர் முனைவர் கண்ணன் ஆகியோர் நடுவர்களாக சிறப்பாக செயல்பட்டு மாணவர்களின் படைப்பாற்றல் திறனையும் ஆய்வக சிந்தனையும் கருத்தாய்வு செய்து மாணவர்களின் ஆய்வுக் கட்டுரைகளை மதிப்பாய்வு செய்தார்கள். மாணவ மாணவிகள் மருத்துவ தாவரங்கள், சவ்வூடு பரவல், காற்று மாசுபாடு, உணவு பதப்படுத்துதல், ஆதாரங்களை பாதுகாத்தல், சூரிய மின்னாற்றல், இயற்கையில் கணித எண்களின் சிறப்பம்சம், உடல்நலம் கெடுக்கும் பார்த்தீனியம் செடிகளை அழித்தல், செல்போன் கதிர்வீச்சினால் சுற்றுச்சூழல் ஏற்படும் பாதிப்புகள், மின் சார்ஜ் அமைத்தல், பூச்சிகளை கட்டுப்படுத்துதல், மாசில்லா மின்சாரம், இயற்கை உரங்களை பயன்படுத்துதல், பனை சுற்றுச்சூழலுக்கு துணை மரம் வளர்ப்போம், வேம்பு இலை, இயற்கை விவசாயம், தூய்மையற்ற நீர் உணவு பதப்படுத்துதலில் ஏற்படும் வேதியியல் மாற்றங்கள் போன்ற பல்வேறு தலைப்புகளில் ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்தனர். பங்கு பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. வானவில் மன்ற அமைப்புசார் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆரோக்கியசாமி நன்றி கூறினார். முனைவர் இளையராஜா, முனைவர் வீரலட்சுமி, வானவில் மன்ற மண்டல ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ், தமிழ்நாடு அறிவியல் இயக்க மாவட்ட பொருளாளர் பிரபு, சிவகங்கை கிளைத் தலைவர் மணபாளன், வானவில் மன்ற கருத்தாளர்கள் பாண்டிச்செல்வி, ஜெயப்பிரியா, லலிதா, நீலாயதாட்சி கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.